Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறையா நைன் டு ஃபைவ் ஜாப் போயிட்டுருக்கவங்க ஜாபை குவிட் பண்ணிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி அவங்க நினச்சி ஜாபை பார்த்தீங்கன்னா உடனே குவிட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட எவ்வளோ கேபிட்டல் இருந்தால் ஜாபை குவிட் பண்ணலாம், நம்ம எப்போ ஜாபை குவிட் பண்ணலாம், அண்ட் நிறையா ஸ்மால் கேபிட்டல் வச்சுக்கிட்டு ஜாபை குவிட் பண்ணுறாங்க. அந்த ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறதுனால வர எமோஷ்னல், இதை பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு இதை பற்றி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் ஜாபை குவிட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலான் இருக்கேன். ஆனால் இது கரெக்டான டைமாக இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் எப்போ ஜாபை ஃபுல்லாக குவிட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலாம்? நான் பண்ணுற அனாலிசிஸ்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுது, இருந்தாலும் நான் ஜாப் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு ஜாபில் ரொம்ப ப்ரெஷர் இருக்குது. என்னோடய அனாலிசிஸ் தான் கரெக்டாக ஒர்க் ஆகுது. நான் ஜாபை குவிட் பண்ணிட்டு நான் ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலான்ட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது ஜாபை குவிட் பண்ணுறதுக்கு. ஒருவேளை ஃபுல் டைம் ட்ரேடர் ஆனதுக்கப்புறம் நான் ப்ராஃபிட் பண்ணலைன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது? அகைன் நான் ஜாபு சர்ச் பண்ண முடியாது. ஜாப் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும். ஃபுல் டைம் ட்ரேடராக இருந்தால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா முடியாதா? பார்ட் டைம் ட்ரேடராக இருக்கிறப்பவே என்னால் வர லாஸை ஏற்றுக்க முடியல. இதில் நான் ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகிட்டேன்னா கண்டிப்பாக என்னால் லாஸை ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் எனக்கு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும். நான் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. ப்ராஃபிட் எடுத்ததுக்கப்புறம் ஸோ அகைன் இன்னொரு என்ட்ரி எடுக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகுது. ஒருவேளை நான் சும்மா இருக்கனால தான் லாஸ் ஆகுதோ? ஃபுல் டைமாக நான் சார்ட்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒரு என்ட்ரி கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு என்ட்ரி கிடைச்சாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருது. இதனால எனக்கு எமோஷனல் ரொம்ப வீக் ஆகி ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுக்கிறேன். நான் பார்ட் டைமாக ட்ரேட் பண்ணிட்டு இருந்தப்போ கூட ப்ராஃபிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபுல் டைம் ட்ரேடர் ஆனதுக்கப்புறம் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்படியே ப்ராஃபிட் பண்ணாலும் சேம் டேலேயே நான் லாஸ் பண்ணிடுறேன். என்கிட்ட ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா தான் இருக்குது. இதை வச்சு நான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமா? அப்படியே ஸ்டார்ட் பண்ணாலும் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுமா? ஏன் ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப மட்டும் என்னால் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ண முடியலை? ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணால் எனக்கு எமோஷ்னல் ரொம்பவே வீக் ஆகுது. ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப என்னோட மைண்ட் செட்டு கண்டிப்பாக வின் பண்ணணும்னு தான் தோணுது. ஸ்டாப் லாஸ் அடித்தாலும் பரவாயில்லங்கிற மைண்ட் செட் எனக்கு ஏன் வரமாட்டேங்குது? ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப லாஸ் ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகுது. என் மைண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகுது. எனக்கு நிறையா தாட்ஸ் வருது. எல்லாரும் சொல்கிறாங்க ஒரு பிகினர் ட்ரேடர் கம்மியான காசை வச்சு தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு. நானும் கம்மியான காசை வச்சு தான் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ கம்மியான காசை வச்சு ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண முடியாதா? எடுத்தோடனே பெரிய அமௌண்ட்டை போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுமா? இந்த மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான்.
First nine to five job போகிறவங்க ஏன் ஜாபை குயிட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஜாப் போயிட்டு இருக்கிறவரா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்நேரம் ஏன் நம்ம வந்து ஜாபை குயிட் பண்ணிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகிறோம்னு சொல்லி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்க, இதுக்கப்புறம் தான் நான் ஜாபே போகணும் அப்படின்னு இருக்கவங்க இதை வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதோட ஃபீல் புரியாது. ஏன்னா நீங்கள் என்ன ஜாபுக்கே போகலை. ஒருவேளை ஜாப் போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் புரிஞ்சிருக்கும், நான் ஏன் குயிட் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி. இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் விட்டுட்டு ஏன் போகிறாங்கன்னு சொல்லிட்டு புரியாது உங்களுக்கு. இப்போ நான் கிளியராக சொல்கிறேன். நம்ம காலேஜ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் ப்ளேஸ் ஆகணும், நம்மளும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ஜினியராக இருக்கணும், நல்ல ஒரு ஐடி வேலைக்கெல்லாம் போகணும், டெவலப்பர் ஆகணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கனவு இருக்கும். நிறைய பேர்த்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் சைடு இருப்பாங்க, அக்கௌண்டன்ட் ஆகணும் அப்படிலாம் கனவு இருக்கும். ஆனால் அது எல்லா பேர்த்துக்குமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லா பேர்த்துக்குமே நடக்காது. அதுக்காக நிறையா பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போட்டி இருக்கும். நீங்கள் காலேஜ் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், நிறையா போட்டி இருக்கும். இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு ஒரு இருபது பேர் தான் தேவைப்படுவாங்க. ஆனால் அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிற்பாங்க லைனில். அந்த இருபது பேருக்கான இடத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா நிற்பாங்க இன்டர்வியூக்கு. நீங்கள் அந்த மூவாயிரம் பேர்த்துலேருந்து ஃபில்டர் ஆகி அந்த இருபது பேர்த்துக்குள்ளே வரணும்னா அது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் இதை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி இருந்து பிளேஸ் ஆகி ஒருத்தவங்க உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போனோடனே அவங்களுக்கு அந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கும். இதுதான்டா நம்ம ஜாப், இதுதான் நம்ம கனவுன்னு சொல்லி இருப்பாங்க. ஆனால் போக போக என்ன ஆகும்னு சொன்னால் அவங்க கொடுக்குற ஒர்க் ப்ரெஷர்னால இவங்களுக்கு ஏன்டா இந்த வேலையில் சேர்ந்தோன்ற மாதிரி ஆயிரும். சும்மா கிடையாது. இப்போ ஒரு ஐடி ஜாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை சொல்லுவாங்க, நீ இதை பாரு இதை பாருங்குவாங்க. நீங்கள் உங்கள் டைம் பார்த்தீங்கன்னா நைன் டு ஃபைவாக தான் இருக்கும். ஆனால் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் நீங்கள் அங்கே தான் அப்போ தான் வேலையை பண்ணுவீங்க. ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி வரைக்கும்லாம் நீங்கள் வேலை பார்த்துட்டு தான் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன் அவங்களுக்கு பிடிக்காது ஓவர் டைம் பார்க்குறது அப்படின்னா, அவங்க வர்றது கரெக்டாக தான் வருவாங்க, ஒம்பது மணிக்கு தான் வருவாங்க. ஆனால் விட்றது அதே மாதிரி விடணும்ல, அஞ்சு மணிக்கு விட மாட்டாங்க, ஏழு மணி எட்டு மணிக்கு தான் விடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the main ரீசனாக இருக்கும் அவங்க ஜாபை சீக்கிரம் குயிட் பண்ணணும்னு சொல்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வர சொல்லுவாங்க, இந்த ஒர்க்கை முடிச்சே ஆகணும்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீடமாகவே இருக்க முடியாது. வீட்டுக்கு வந்தாலுமே இப்போ ஐடி ஜாப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு வந்தாலுமே அடுத்தடுத்து என்ன டெவலப் பண்ணணும்னு சொல்லி தான் படிக்கணும். நம்ம ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம படிக்காமல் விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட்டு நம்ம லேர்ன் பண்ணலன்னு வைங்க, நமக்கு அடுத்து வர்றவன் நம்மளை தாண்டி போயிடுவான், நம்ம வெளியே வந்துடுவோம். அதுக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த நண்பன் படத்தில் சத்யராஜ் சொல்லுவார்ல, life is the race, run run, இல்லைன்னா பின்னாடி வரவன் ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்பான். அதே கான்செப்ட் தான் இந்த ஜாப்லலாம் இருக்கும். ஐடி ஜாப்னு கிடையாது, எந்த ஜாப் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வரவன் எப்படா உங்களை தட்டி விட்டுட்டு போகலான்னு தான் நினைப்பான். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா ரீசன்ஸ் இருக்குது. இன்னும் நான் சொல்லாத ரீசன்ஸ்லாம் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கும்.
இந்த ரீசன்ஸே போதும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஜாபை குயிட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் இதுவாக தான் இருக்கும். ஃபுல் டைம் ட்ரேடர்னு கிடையாது, வேறு ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு போகணும்னு நினப்பாங்க. ஆனால் ட்ரேடிங் தெரியுங்கிறனால ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும், ஏன்னா அதில் வர மணி இதில் நமக்கு நிறையா தானே வருது, ஏன் அதை நம்ம குயிட் பண்ணிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலாம்னு சொல்லி தான் நினப்பாங்க. இந்த மாதிரி தாட்ஸ், ஜாப் குயிட் பண்ணுற தாட்ஸு யாருக்கு அதிகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் பண்ணிக்கிட்டே இந்த பார்ட் டைமாக ட்ரேடிங்கு, யூடியூப்பு இந்த மாதிரி நிறையா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, இதிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இன்கம் ஜெனரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜாபை குயிட் பண்ணுன்ற மைண்ட் செட்டு அதிகமாக இருக்கும். எனக்கு எதுவுமே தெரியாது ஜாபை விட்டா அப்படின்னு இருக்கவங்க என்ன தான் அடித்தாலும் என்ன தான் திட்டினாலும் அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நகரவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு இன்கம் வரப்போகுது, ட்ரேடிங்லேருந்து வந்துகிட்டு இருக்கு, யூடியூப்லேருந்து வந்துகிட்டு இருக்குன்றப்ப அவங்க பிரச்சனை இல்லை, ஈஸியாக ஜாபை குயிட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அப்படி ஜாபை குயிட் பண்ணிவிட்டு எனக்கு ட்ரேடிங் இருக்குது, யூடியூப் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நம்பி வருவாங்க. ஓகேவா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம ட்ரேடிங் பற்றி பார்க்கறனால யூடியூப் வேணாம், ட்ரேடிங் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பி வராங்கல்ல, இவங்க பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ஜாப் குயிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்க பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, உடனே பார்த்தீங்கன்னா ஜாபை குயிட் பண்ணிடுவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு என்ன நடக்கும், நமக்கு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, அது வந்து ப்ராஃபிட் வருமா வராதான்னு சொல்ல யோசிக்க மாட்டாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருக்கப்போ கூட ப்ராஃபிட் வந்திருக்கும், ஆனால் ஃபுல் டைமாக வந்ததுக்கப்புறம் ப்ராஃபிட் வந்திருக்காது. இதுக்கான ரீசன் என்னென்னா, அவங்க பார்ட் டைமாக ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவங்க மந்த்லி ஒரு ஜாப் போயிருப்பாங்கல்ல, அந்த ஜாப்லேருந்து மந்த்லி மந்த்லி அவங்களுக்கு இன்கம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அந்த ட்ரேடிங்கில் வர லாஸ் பார்த்தீங்கன்னா அது பெருசாக தெரியாது அவங்களுக்கு. அந்த மந்த்லி மந்த்லி வருது இல்லை அமௌண்ட்டு, அது வந்து ஈக்குவல் பண்ணிடும். இதுவே அவங்க ஜாபை விட்டுட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகிறப்ப என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு தொடர்ந்து ஒன் மந்த்து இல்லைன்னா two months stop loss hit ஆகிட்டே இருந்துச்சுன்னா ரொம்பவே எமோஷ்னலி வீக் ஆயிடுவாங்க, பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. டூ மந்த்ஸ் கூட வேணாம், ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாவே பயந்துருவாங்க. என்னடா ரெண்டு நாள்லேயும் நமக்கு இப்படி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி இவ்வளோ லாஸ் ஆகி போச்சு, இதே மாதிரி தொடர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக அவங்க ப்ராப்பராக பண்ணியிருந்தாவே நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல என்ன ஆகும்னா, ரெண்டு நாள் லாஸ் பண்ணனால பயந்து போய் பிளானெல்லாம் மாற்றி வேறு மாதிரி பண்ண ஆரம்பிச்சு மூணாம் நாள் நாலாம் நாள் லாஸ் ஆகிட்டே தான் இருந்திருக்கும். இந்த இடத்துல இருக்க எமோஷ்னல் சைக்காலஜி பார்த்தீங்கன்னா இதுதான். நீங்கள் ஒரு பார்ட் டைம் ட்ரேடர் ஆகிறப்ப உங்களுக்கு எமோஷ்னல் கண்ட்ரோலில் இருக்கும். ஃபுல் டைம் ட்ரேடர் ஆனதுக்கப்புறம் பயம் வந்துடும். பயம் வரனால ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நீங்களே தேவையில்லாத விஷயம்லாம் பண்ண ஆரம்பித்து நீங்களே லாஸ் பண்ணிடுவீங்க உங்கள் கையாலேயே. நெக்ஸ்ட்டு ஜாப் குயிட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்காங்கல்ல, அவங்க எந்த மாதிரி டயத்தில் குயிட் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனிலேருந்து ஜாபை குயிட் பண்ணிவிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு என்ன வேணும்னா உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்கணும். சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் இயர் டூ இயருக்கு உண்டான சேவிங்ஸ் இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் ட்ரேடிங்கில் லாஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கூட அந்த சேவிங்ஸை எடுத்து நீங்கள் உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணணும். அதுக்கான சோர்ஸ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேவிங்ஸுங்கிறது ஃபஸ்ட்டு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு இன்கம் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கணும். உங்களுக்கு இப்போ ட்ரேடிங்கில் மட்டுமே இன்கம் வந்துட்டு இருக்கக்கூடாது. ட்ரேடிங்கை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் ஒன்று, இப்போ எக்ஸாம்பிள் சொன்னால் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறது, இல்லை பார்ட் டைமாக வேறு ஏதாச்சும் நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஏதாச்சும் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி கொடுக்குறது யாருக்காச்சும், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும். ஆல்டர்னேட்டிவாக உங்களுக்கு ஒரு இன்கம் வரணும். ட்ரேடிங் இல்லாமல் ஒரு இன்கம் பார்ட் டைமாக வந்துட்டு இருக்கணும். ஏன்னா இந்த இன்கம் வந்து ஜாப்லேருந்து வர மாதிரி கிடையாது. இது உங்களுக்கு ஒரு part time income, monthly monthly உங்களுக்கு ஒரு ஃபைவ் கே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி இன்கம் வரணும்னா நான் ஜாபே போயிருப்பேன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஜாபுங்கிறது நீங்கள் காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு வருவீங்க. ஆனால் இந்த இன்கம் நான் சொல்கிற ஆல்டர்னேட்டிவ் இன்கம்ங்கிறது வேறு. நீங்கள் வேறு சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணி ஏதாச்சும் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், அதை சொல்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேடிங் மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நான் ஜாபை விட்டுட்டேன், ட்ரேடிங் தான் பண்ண போகிறேன், சார்ட்டு முன்னாடி உட்கார போகிறேன், என்ட்ரி எடுக்க போகிறேன், எக்ஸிட் ஆக போகிறேன், இதுதான் என்னோடய வேலை, இதை விட்டால் எனக்கு ஒரு வேலையே கிடையாது. ஒரு என்ட்ரி எடுக்க போகிறேன், என்ட்ரி எடுத்துகிட்டு ப்ராஃபிட்டோ லாஸோ தூங்க போகிறேன், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இன்கம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கணும், ஜென்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கணும் ட்ரேடிங்கை தவிர்த்து. இந்த மாதிரி நடக்கிறப்ப என்ன நடக்கும்னா உங்களுக்கு எமோஷ்னல் ரொம்பவே கண்ட்ரோலில் இருக்கும். எமோஷ்னல் தானே மொதல் ரீசன் லாஸ்க்கு. இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு எமோஷ்னல் பார்த்தீங்கன்னா வீக் ஆகாது. பரவாயில்ல, இன்றைக்கி ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு, எனக்கு தான் மந்த்லி மந்த்லி என்னோடய சைடு பிஸ்னஸ் ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு ஃபைவ் கே வந்துட்டு தானே இருக்கும், நான் அதுலேருந்து எப்படியாச்சும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ஸு. கமிட்மெண்ட்ஸ்னால் இப்போ உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கலாம், உங்களுக்கு குழந்த ரெண்டு குழந்த இந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, உங்கள் ஃபேமிலி இருப்பாங்கல்ல, அவங்களாம் நீங்கள் பார்த்துக்கணும். குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இந்த மாதிரிலாம் நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை எல்லாமே பார்க்கணும், கிராசரிஸ் இதெல்லாம் வாங்கணும்ல. இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதுக்கு தான் சொல்கிறேன் சேவிங்ஸ் இம்பார்ட்டன்ட்னு சொல்லி. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்றை ஃபாலோ பண்ணாவே மிச்சம் எல்லாத்தையுமே நீங்கள் ஓவர் கம் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கிட்டு எந்த ஒரு ஜாபையும் குயிட் பண்ணுறதுனா குயிட் பண்ணுங்கள். குயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடர் மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒர்க்காக இருந்தாலும் போய் பார்க்கலாம் தாராளமாக. அதுக்கு முக்கியமான ஒன்று சேவிங்ஸ் இருக்கணும். ஒரு ஒன் இயர் டூ இயருக்கு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ஃபேமிலி இருந்தால் அந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு உண்டான மணி இருக்கணும். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்கீங்கன்னா அதுக்கு உங்களை பார்த்துக்கிறதுக்கு உண்டான மணி இருக்கணும். சேவிங்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும், அதை வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவ் இன்கம் இருக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருக்கோம். யாரெல்லாம் ஜாப் குயிட் பண்ணணும்னு நினப்பாங்க, எப்போ ஜாப் குயிட் பண்ணலாம், ஒருவேளை ஜாப் எதுவுமே தெரியாமல் குயிட் பண்ணால் என்ன நடக்கும்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருக்கோம். இது எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜாப் குயிட் பண்ணிட்டு ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும், இல்லை ஃபுல் டைம் ஏதாச்சும் நான் எனக்கு பிடிச்ச வேலையை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சுட்டு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள்.
ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ்னால் யார், பார்ட் டைம் ட்ரேடர்ஸ்னால் யாருன்னு சொல்லிடுறேன். ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதில் நான் சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்றேன். நம்ம எல்லாருமே ட்ரேடிங்குள்ளே வரப்போ ஒரு ஜாப் பார்த்தீங்கன்னா மெயினாக பண்ணிகிட்ருப்போம். ட்ரேடிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் பண்ணிகிட்ருப்போம். இது பார்த்தீங்கன்னா part time trading. Next full time ட்ரேடர்னா same இதை அப்படியே ஆப்போசிட்டில் போட்டுருங்க. ஜாப் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஒரு ஜாப் பண்ணிகிட்ருப்போம், ட்ரேடிங்கை பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சுருப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ட்ரேடர். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாப் பண்ணுறதில்ல. ஃபுல் டைம் ட்ரேடர்னால் ஒன்லி பார்த்தீங்கன்னா சார்ட்டு மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக ஜாப் போய்கிட்டு ட்ரேடிங்கை பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பற்றி பேசியிருக்கோம். ஓகே, இப்போ இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ் அண்ட் இவங்க தான் பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ட்ரேடர்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு ஏன் பார்ட் டைம் ட்ரேடர்ஸை விட ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ் ரொம்ப லாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பொதுவாகவே நம்ம லாஸ் பண்ணுறப்ப நீங்கள் எல்லாமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் நார்மலாக ஒரு பார்ட் டைம் ட்ரேடராக இருக்கிறப்பவே நீங்கள் லாஸ் பண்ணியிருக்கப்ப என்ன நடக்கும்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் லீவாக இருந்திருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு மண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் லீவு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா மண்டே ஃபுல் டைமாக ட்ரேடிங் பண்ண போகிறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாப் இருந்தப்போ நீங்கள் அவ்வளோவா பார்த்தீங்கன்னா சார்ட்டை பார்க்க மாட்டீங்க. ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அதுக்கான இடம் வந்தப்போ நீங்கள் என்ட்ரி எடுத்துகிட்டு stop loss and target set பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஒர்க் பார்ப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகிருக்கும், ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும், இல்லைன்னா டார்கெட் ஹிட் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ப்ராஃபிட்டோ லாஸோ பண்ணியிருப்பீங்க. அது ஒரு ட்ரேடோட முடிஞ்சிடும். ஏன்னா உங்களோட அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேடுக்கானதாக இருக்கும், அது முடிஞ்சிடும் அங்கேயே. இதே இது இப்போ மண்டே உங்களுக்கு ஜாப் லீவ்னால ஃபுல் டைமாக சார்ட்டை பார்க்கணும்னு சொல்லி நினைப்பீங்க. சரி இன்றைக்கி ஒரு நாள் உட்காந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்பீங்களா. ஃபஸ்ட்டு ஒரு அனாலிசிஸ் பண்ணுவீங்க, ஒரு என்ட்ரி எடுப்பீங்க, ஸ்டாப் லாஸோ டார்கெட்டோ ஹிட் ஆகும். செகண்ட் அண்ட் தேர்டுன்னு பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. தொடர்ந்து நாலஞ்சு என்ட்ரிலாம் எடுப்பீங்க. அன்றைக்கி வழக்கமாக நீங்கள் ஒரு என்ட்ரி தான் எடுப்பீங்க. ஆனால் ஒரு நாள் உங்களுக்கு சும்மா இருக்கனால நீங்கள் நிறையா என்ட்ரி எடுப்பீங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸும் வந்திருக்கும், இல்லைன்னா ப்ராஃபிட்டும் நிறையாவே வந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா அதில் ரெண்டு மூணு ட்ரேடு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி அந்த மாதிரி தான் நீங்கள் ப்ராஃபிட் எடுத்திருப்பீங்க. இப்போ நான் சொன்னதை கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம சும்மா இருக்கப்ப நம்ம கை பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்காது. அகைன் அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கணும்னே தோணும். நம்ம மைண்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு என்ட்ரி எடு, இன்னொரு என்ட்ரி எடு, ப்ராஃபிட் வரும்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருப்போம். இதே அன்றைக்கி ஏதாச்சும் ஒரு ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம சார்ட்டே பார்க்க மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்கு, மேரேஜ் ஒர்க்கு, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு மேரேஜ் நடக்குதுன்னா நம்ம அன்றைக்கி சார்ட்டே பார்க்க மாட்டோம். எவ்வளோ பெரிய மார்க்கெட் மொமெண்டம் கொடுத்துருந்தாலும் சார்ட்டே பார்க்க மாட்டோம். இதை விட நிறைய பேர் பார்க்குறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராம் வீடியோலலாம் பார்த்துருக்கோம்னா மேரேஜில் உட்காந்து ட்ரேடிங் எடுப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தப்போ அந்த மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, அவர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்க மாதிரிலாம் வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதெல்லாம் ரியலாக ஃபேக்காக இல்லை கண்டென்ட்டுக்காண்டி மேக் பண்ணி போடுறாங்களான்னு தெரில. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரு செலிப்ரேஷன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டே நடக்குதுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வரமாட்டாங்க அன்றைக்கி. இப்போ இதே ரீசன் தான் ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ் லாஸ் பண்ணுறதுக்கு.
என்னன்னா அவங்க ஜாப் போயிட்டு கிடைக்கிற டைமில் ஒரு என்ட்ரி எடுப்பாங்க, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் டார்கெட் ஹிட் ஆனாலும் விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு அனாலிசிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நைட்டே பண்ணிடுவாங்க. ஆக்சுவலாக ஜாப் போயிட்டு வந்து நைட்டு பண்ணிடுவாங்க. இது மாதிரி நாளைக்கு ஒர்க் ஆச்சுன்னா நாளைக்கு நம்ம என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லி செட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு அதே மாதிரி மார்க்கெட் ரியாக்ட் ஆகுமா, அப்போ எடுப்பாங்க. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் என்ட்ரி மிஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு வேளை ஜாப்பில் ரொம்ப ப்ரெஷர் இருக்கப்ப, நிறையா ஒர்க் இருக்கிறப்ப இந்த என்ட்ரியில் எடுக்க முடியாது. இதுவே ஃபுல் டைம் ட்ரேடராக நீங்கள் இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்லாம் அனலைசிஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம தான் ஃபுல் டைம் ட்ரேடரில் நம்ம மார்க்கெட் லைவ் மார்க்கெட்டில் அனலைசிஸ் பண்ணுவோம், அப்போதைக்கு என்ன நடக்குது. சேம் இதே பார்த்தீங்கன்னா லைவ் மார்க்கெட்டில் அனலைசிஸ் பண்ணுவீங்க. மார்னிங் ஓப்பன் ஆனோடனே அனலைசிஸ் பண்ணுவீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி எடுப்பீங்க, அது ஒரு ப்ராஃபிட் வந்திருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, ஏன்னா உங்கள் வேலை ஃபுல் டைம் ட்ரேடருங்கிறதுனால நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுட்ருப்பீங்க. ஃபுல் டைம் ட்ரேடர்னால் ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி, அது அப்படி கிடையாது. இப்போ ஃபஸ்ட் ட்ரேடில் ப்ராஃபிட் எடுத்துட்டீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அகைன் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துலேயே நெக்ஸ்ட்டு ஒரு என்ட்ரி எடுப்பாங்க, அது லாஸ் ஆகும். அந்த ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிரும். இப்போ தேர்ட் ஒரு என்ட்ரி, அது ஒரு லாஸோ ப்ராஃபிட்டோ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலஞ்சு என்ட்ரி, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு என்ட்ரிலாம் எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுக்கிறது ஒரு நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உங்களை காலை வாரி விட்டுரும். பத்து பதினஞ்சு என்ட்ரி எடுக்கிறது ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். இதே மாதிரி சேம் டைம் என்ன நடக்கும்னா நீங்கள் நினச்சி பார்க்காத முடியாத அளவுக்கு லாஸை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடுங்கிறத ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதையும் நம்ம கேம்பிளிங் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் மாதிரி தானே ட்ரீட் பண்ணணும். கேம்பிளிங் தான் நீங்கள் ஒரே நாளில் பணக்காரனாக முடியும். பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணக்காரனாக்கும். அதே மாதிரி தான் ட்ரேடிங் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் பணக்காரனாக்கும். எடுத்தோடனே ஒரே நாளில் உங்களை பணக்காரன் ஆக்கணும்னா அது பேர் பார்த்தீங்கன்னா கேம்பிளிங்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா லாட்ரி, ட்ரீம் லெவனு இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குல்ல, ரம்மி சர்க்கிள், இதுதான் பார்த்தீங்கன்னா கேம்பிளிங்க்கான பிளாட்ஃபார்ம்ஸு. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கேம்பிளிங்க்கான பிளாட்ஃபார்ம் கிடையாது, ஒரு பிஸ்னஸ்க்கான பிளாட்ஃபார்ம். அதை அப்படி தான் ட்ரீட் பண்ணணும். புரியாதவங்க அதை கேம்பிளிங் தான் சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிட்ட நம்மளுக்கு தெரியும். ஓகே, இப்போ இதை எப்படி ஓவர் கம் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா உங்கள் சார்ட்டை ஃபுல் டே உட்காந்து பார்க்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா ஃபுல் டைம் ட்ரேடர்னால் ஃபுல் டைம் சார்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஃபுல் டைம் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணும், டைம் வேஸ்ட் பண்ணாமல் அகைன் அண்ட் அகைன் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஃபுல் டைம் ட்ரேடரு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஃபுல் டைமாக இருந்தாலும் சரி, பார்ட் டைமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் இருக்கணும். யாரெல்லாம் ஒரு ட்ரேடுக்கு மேலே ரெண்டாவது மூணாவது ட்ரேடு எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா அங்கேயே தோத்துட்டாங்க. உங்களுக்கு முன்னாடியே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் லாஸ் தான் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கா ஒரு நாள் நீங்கள் லாஸ் பண்ணிடுவீங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது ப்ரோ, நான் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன், நான் ஒரு என்ட்ரி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறது? நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அனாலிசிஸ் பண்ணணும். மார்க்கெட் உட்காந்து என்ட்ரிலாம் எதுவுமே எடுக்கக்கூடாது, ஜஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு எடுத்துட்டிங்களா, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சா, ப்ராஃபிட் வந்துருச்சா, ரெண்டில் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட் எங்கெல்லாம் மார்க்கெட் ரியாக்ட் ஆகும்னு சொல்லி நீங்களாக உங்கள் மைண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது நம்ம என்ட்ரி எடுத்திருக்கோம், இப்போ நமக்கு ட்ரேட் ரன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லி உங்கள் மைண்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். லைவாக எடுக்கக்கூடாது, ஜஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும், உங்களோட அக்யூரசி லெவலை காட்டும். பரவாயில்ல நமக்கு இந்த ட்ரேட் லாஸ், இந்த ட்ரேட் ப்ராஃபிட்னு சொல்லி நீங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு ட்ரேடு நீங்கள் உங்கள் மைண்ட்லேயே எடுங்க, லைவாக எடுக்காமல்.
அப்படி பண்ணுறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ணிக்கிட்டும் இருப்பீங்க, உங்களுக்கு எமோஷ்னலாக கண்ட்ரோலில் இருக்கும், நீங்கள் லாஸும் பண்ண மாட்டீங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பார்ட் டைமாக ஏதாச்சும் ஒரு ஒர்க் பாருங்கள். பார்ட் டைம் ஒர்க்குனா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் சைடில் ஏதாச்சும் இன்னொரு ஸ்கில்லை வளர்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ட்ரேடிங்கை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்காமல் இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் இருக்குல்ல, ஆப் டெவலப் பண்ணுறது எப்படி அந்த மாதிரிலாம் இருக்குது. இன்னும் யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறையா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல. இதிலெல்லாம் போய் சைடில் ஏதாச்சும் ஒன்று டெவலப் பண்ணிக்கிட்டே இருங்க. எடிட்டிங் பண்ணுறது, ஃபோட்டோஷாப்பில் அந்த மாதிரிலாம் இருக்கிறத டிசைனிங் பண்ணுறது எப்படி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சைட் பை சைடு அதை லேர்ன் பண்ணிக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒர்க்கு மாதிரி இருக்கும். ஓகே, இந்த டயத்துலேருந்து இந்த டயம் வரைக்கும் இதை பார்க்க போகிறோன்றப்ப நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடிங்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, நீங்கள் அதையும் பார்ப்பீங்க. இன்னும் இதை விட நீங்கள் ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போனீங்கன்னா இன்னுமே அது பெட்டராக இருக்கும். இப்போ நீங்கள் காலையில் மட்டும் தான் என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா மதியானம் ஒரு ஒரு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி இல்லைன்னா ஆறு மணி வரைக்கும் ஒரு ஒர்க்குக்கு போகலாம். போயிட்டு வந்துட்டு அகைன் நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த சைடில் ஸ்கில் வளர்த்துக்கிறது இருக்குல்ல, அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சார்ட்டை ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சும்மா இருக்கனால தானே நம்ம லாஸ் பண்ணுறோம், சும்மா இருக்கனால தான் நம்ம கை பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமையே என்ட்ரி எடுக்க தோணுது. நம்ம மைண்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடு, ஏன்னா சும்மா இருக்கும் போர் அடிக்குதுன்னு சொல்லி என்ட்ரி எடுக்கிறோம். அதனால் ஃபுல் டைம் ட்ரேடர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா சும்மா இருக்கனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கணும் என்ட்ரி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கவங்க மட்டும் கிடையாது, பார்ட் டைமாக ட்ரேட் பண்ணிட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அவங்களுமே இந்த டயத்தில் அந்த மிஸ்டேக்கை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏன் பார்ட் டைம் ட்ரேடர்ஸை விட ஃபுல் டைம் ட்ரேடர்ஸ் அதிகமாக லாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். அண்ட் அதை எப்படி ஓவர் கம் பண்ணலான்னு சொல்லியும் சொல்லியிருக்கோம். இப்போ இதை பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபுல் டைம் ட்ரேடராக இருந்தால் இதே மாதிரி அப்ரோச் பண்ணுங்கள் நான் சொன்ன மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கிறப்ப நம்ம மைண்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கணும் என்ட்ரி எடுக்கணும்னு தான் தோணும், வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி சைடில் ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணி உங்கள் மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த லாஸ்ட்லேருந்து தப்பிப்பீங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அப்படி இல்லை என்னால் வந்து ஒர்க்கெல்லாம் பார்க்க முடியாது, நான் ஃபுல்லாக சார்ட்டை மட்டும் தான் பார்ப்பேன்னா ஜஸ்ட்டு அனாலிசிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு என்ட்ரி எடுத்து முடிச்சுட்டு அனாலிசிஸ் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருங்க, என்ட்ரிக்கு போகாதீங்க. ஒரு என்ட்ரிக்கு மேலே நீங்கள் ரெண்டாவது என்ட்ரின்னு யோசிச்சிட்டிங்கனாவே அங்கேயே நீங்கள் தோத்துட்டீங்க, லாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்மால் கேபிட்டல் யார் அதிகமாக மார்க்கெட்டில் வச்சு ட்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர் ட்ரேடர் மார்க்கெட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த ஸ்மால் கேபிட்டல் ட்ரேட் பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மார்க்கெட்டுக்குள்ளே வந்து one or two years experience இருக்கும், இருந்துமே அவங்க ரொம்ப லாஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேபிட்டல் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வராங்கல்ல, அவங்க ஸ்மால் கேபிட்டல் வச்சு தான் ட்ரேடிங்குள்ளே வருவாங்க. பொதுவாகவே இந்த ட்ரேடிங்கில் வந்து வின் பண்ணணுன்ற மைண்ட் செட் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா மிடில் கிளாஸ் ட்ரேடர்ஸ்க்கு தான் அதிகமாக இருக்கும். ஸ்மால் கேபிட்டல் வச்சுருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அதிகமான மைண்ட் செட் இருக்கும் நம்ம வின் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்படி பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே வழி என்னென்னா ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது. ஜாப் போய் போகலாம். ஜாப் போய் போனோம்னா நமக்கு ரொம்ப வருஷம் ஆகும். இன்கேஸ் நம்ம ஆக முடியாமல் கூட போகலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டீன் ஆயிரும்.
சேலரி வரும், நம்ம செலவு பண்ணுவோம், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் ட்ரேடிங்கு, ஸ்டாக் மார்க்கெட்டு, கேம்பிளிங்கு இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா நீங்கள் உடனே பணக்காரலான்ற மைண்ட் செட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப ஏன் எமோஷ்னலி ரொம்ப வீக் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ட்ரேடிங்கை பொறுத்தளவுக்கு ஒரு நாள் ப்ராஃபிட் வரும், ஒரு நாள் லாஸ் வரும், இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். எல்லாத்துக்குமே தொடர்ந்து ப்ராஃபிட் வராது, அதே மாதிரி எல்லா ட்ரேடர்ஸ்க்குமே தொடர்ந்து லாஸும் வராது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது ரெண்டுமே பார்ட் ஆஃப் the journey தான் இதில். இப்போ இந்த இடத்துல ஒரு ட்ரேடர் ஃபைவ் லேக் வச்சுருக்காங்க, சேம் அதே டைம் ஒரு ட்ரேடர் டென் தௌசண்ட் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு ட்ரேடரையும் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ ஒரு ட்ரேடர் ஃபைவ் லேக் வச்சுருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எஸ்எல் அடிக்கும், நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா டார்கெட் ஹிட் ஆகும், தொடர்ந்து மூணு நாள் பார்த்தீங்கன்னா எஸ்எல் அடிக்கும், அடுத்து ஒரு தொடர்ந்து மூணு நாள் டார்கெட் கூட ஹிட் ஆகும். இந்த மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்தில் இப்போ ஒரு மந்த்து முப்பது நாள் இருக்குல்ல, இந்த முப்பது நாளில் அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் எஸ்எல் அடித்து பதினஞ்சு நாள் டார்கெட் ஹிட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இவங்க லாஸும் பண்ணியிருக்காங்க, பாதிக்கு பாதி ப்ராஃபிட்டும் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணியிருப்பாங்களா, அதனால பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் லாஸ் வந்தனால இன்னொரு பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் வந்திருக்குல்ல, எண்ட் ஆஃப் the month பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராஃபிட்டில் தான் இருந்திருப்பாங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணியிருக்கனால. இப்போ பதினஞ்சு நாள் லாஸ் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக, ஓகேவா? இந்த லாஸ் பரவாயில்ல, லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அகைன் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்கல்ல இந்த மந்த் எண்டில். இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் பிக் கேபிட்டலுக்கு. இப்போ இந்த அஞ்சு லட்ச ரூபாவில் அவங்க ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா வச்சுட்டு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா வச்சிருக்காங்கன்னு வைங்க. அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபா லாஸ் ஆயிருக்குமா? இப்போ பதினஞ்சு நாள் அவங்களுக்கு இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபா எஸ்எல் அடிச்சிருந்தா கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா அவங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும். அகைன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் பண்ணி அவங்க ஒரு மூணு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்திருப்பாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க. ஒன்றரை லட்ச ரூபா லாஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அகைன் ட்ரேட் எடுத்திருக்காங்கல்ல, எடுத்து அவங்க ஸ்டில் பார்த்தீங்கன்னா மந்த் எண்டில் ப்ராஃபிட்டில் தான் இருக்காங்க. அதை விட இப்போ இந்த இடத்துல இதுவே ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் வச்சிருப்பார்ல, அந்த ட்ரேடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அவர்னால இந்த லாஸ் ஏற்றுக்க முடியாது. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா சேம் அதே மாதிரி அவருக்கு ஒரு பதினஞ்சு நாள் லாஸு பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் வருதுன்னு வைங்க. அவருக்கு பதினஞ்சு நாள் வந்த லாஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயிரம் ரூபா லாஸு ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட்னு வைக்கிறாங்கன்னு வைங்க. இப்படி அந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க. டென் தௌசண்ட் வச்சிருக்கவங்க ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சு ப்ராஃபிட் எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் லாஸ் ஆகுது அப்படின்னா ஆயிரம் ரூபா எஸ்எல்ங்கிறப்ப அவங்களுக்கு அங்கேயே கேபிட்டல் ப்ளோ ஆயிருச்சு ஃபுல்லாக. இன்னும் உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் போடணும். நீங்கள் உங்களோட கேபிட்டலே பத்தாயிரரூவான்றப்ப பதினஞ்சு நாள் உங்களுக்கு பத்து நாள் ஸ்டாப் லாஸ் அடிச்சாவே பத்தாயிரரூவா காலி ஆயிரும். மீதி அஞ்சு நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் இன்னும் ஐயாயிரரூவா நீங்கள் போடணும். உங்களுக்கு இங்கேயே கேபிட்டலுங்கிறது காலி ஆயிருச்சு. இன்கேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு லாஸ் ப்ராஃபிட்னு மாறி மாறி வந்திருந்தா கூட நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா பத்தாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதெல்லாம் செகண்டரி. அந்த மந்தில் பதினஞ்சு நாள் ப்ராஃபிட் எடுக்கிறேன், பதினஞ்சு நாள் லாஸ் எடுக்கிறேங்கிறது செகண்டரி. நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு காசு வேணும். உங்கள்கிட்ட கேபிட்டல்லேருந்து ஒரு ஆறாயிரம் ரூபா லாஸ் ஆயிடுச்சுங்க, மீதி நாலாயிரம் ரூபா வச்சு நீங்கள் என்ட்ரி எடுக்க முடியாது. இப்போல்லாம் நீங்கள் இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணுன்னா கூட ஒரு லாட்டுக்கு நீங்கள் அத்தி மணி இந்தி மணியெல்லாம் எடுக்கணும்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா வச்சு தேவைப்படுது. பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா இருந்தால் தான் நீங்கள் எடுக்கவே முடியும். மொதல் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்துச்சு லாட்டு, அதனால் நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரரூவா நாலாயிரரூவா இருந்தாவே எடுக்கலாம். இப்போலாம் கூட இந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா அதில் நமக்கு லிவரேஜ் கொடுக்குறாங்க. இதை பற்றிலாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஃபாரெக்ஸில் அவ்வளோவா மணி தேவைப்படாது. நமக்கு பத்தாயிரரூவான்றதே அங்கே பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். ஆனால் லிவரேஜ்னு ஒன்று இருக்கனால நீங்கள் அதிகமாக லாஸ் பண்ணுவீங்க. இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கிளியராக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்மால் கேபிட்டலோட டிஸ்அட்வான்டேஜை பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான். இதனால தான் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலி அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்கனால அந்த லாஸை ஏற்றுக்க முடியாதுல்ல. ஒரு ஆறாயிரரூவா லாஸ் ஆனால் கூட மீதி நாலாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. பத்தாயிரரூவாவில் ஒரு ஆயிரரூவா லாஸ் ஆனாலும் ஒம்பதாயிரரூவா வச்சு என்ட்ரி எடுக்க முடியாது. ரவுண்டாக பத்தாயிரரூவா வச்சு தான் என்ட்ரி எடுக்கணுன்ற நிலமையில இருப்பாங்கல்ல. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஸ்டாப் லாஸ் வைக்கிறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய கேபிட்டல் வச்சிருக்கவர் ஸ்டாப் லாஸ் வைப்பார், தைரியமாக ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் அடுத்த என்ட்ரி எடுப்பார். ஆனால் இவங்களால ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. இன்கேஸ் ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் என்ட்ரிக்கு உங்கள்கிட்ட காசு பத்தாது. அதனால ஸ்டாப் லாஸ் வைக்க மாட்டாங்க. சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுத்துகிட்டு ஓடி வந்துடணும்னு நினைப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு என்ட்ரி எடுக்கிறாங்களா, எடுத்துகிட்டு சடனாக வந்துடணும் சடனாக வந்துடணும்னு தான் நினைப்பாங்க. ஸ்கேல்பிங் மாதிரி தான் பண்ண முடியும் இவங்களால. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஸ்மால் கேபிட்டல் வச்சுருக்கவங்களுக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ரொம்ப வீக் ஆகுது ஸ்மால் கேபிட்டல் வச்சுருக்கவங்களுக்கு. அண்ட் இதனால தான் எஸ்எல்லும் மெயின்டைன் பண்ண மாட்டுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசனு. இந்த மாதிரி ஸ்மால் கேபிட்டல் இருக்கனால தான் நீங்கள் உண்மையிலேயே ஒரு டிசிப்ளின் ட்ரேடராக இருந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சா கூட ஸ்மால் கேபிட்டல் இருக்கனால உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. இதுதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சாலும் ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் கேபிட்டல் தான் one of the main reason. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்மால் கேபிட்டல் வச்சு அப்போ ட்ரேடே பண்ண முடியாதா? அப்போ ஒரு பிகினர் ட்ரேடர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்கன்னா அவங்க சின்ன சின்ன மணி வச்சு தானே ஸ்டார்ட் பண்ணணும். எடுத்தோடனே பெரிய மணி போடக்கூடாதுல்ல. அப்போ எப்படி அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி டவுட்ஸ் இருக்கும். இப்போ இதை பற்றி பார்ப்போம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி லாட் சைஸ் போடுங்க, உங்கள் கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வைங்கன்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்மால் கேபிட்டல் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மினிமம் ரெண்டு லாட்க்கு உண்டான கேபிட்டல் உங்கள்கிட்ட இருக்கணும். அதை வச்சு நீங்கள் ஒரு லாட்டு தான் எடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லாட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவானா உங்ககிட்ட ரெண்டு லாட்டுக்கு உண்டான காசு இருக்கணும், இருபதாயிரரூவா உங்ககிட்ட இருக்கணும். அதை வச்சு நீங்கள் ஒரு லாட்டு தான் எடுக்கணும். ஓகேவா? எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட ஒரு லாட்டுக்கு உண்டான காசு இருக்கணும். ஏன்னா அதை வச்சு தான் நீங்கள் லாஸ் ஆனால் அந்த ஸ்டாப் லாஸ் அடிக்கும்ல, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அகைன் இன்னொரு என்ட்ரி எடுக்க முடியும் நெக்ஸ்ட் டே கூட. நீங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடிங் எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அகைன் ஒரு என்ட்ரி எடுப்பீங்களா நெக்ஸ்ட் டே, அதுக்காகவாச்சும் நீங்கள் உங்கள்கிட்ட மணி இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு லாட்டு ரெண்டு லாட்டு இருக்கா எக்ஸ்ட்ரா காசு இருக்கணும் உங்ககிட்ட. ஒரு பத்தாயிரரூவா உங்களுக்கு ஒரு லாட்டுனா நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அப்போ வெறும் பத்தாயிரரூவா தான் என்கிட்ட இருக்குது. அப்போ நான் அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி லாட் எடுத்து பார்க்கணும், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்க மாதிரி. இன்கேஸ் அப்படி இல்லை, ஒரு லாட்டே பத்தாயிரரூவா தான், என்கிட்ட இருக்க கேபிட்டலும் பத்தாயிரரூவா தான் அப்படின்னா நான் ஒரு இது ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மணி எப்படியாச்சும் சேருங்க, ஃபஸ்ட்டு கேபிட்டல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்புறம் கூட பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வேளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரிவெஞ்ச் ட்ரேட் எடுப்பீங்க, கண்டிப்பாக இருக்கிற பத்தாயிரமும் லாஸ் ஆயிரும். ஏன்னா உங்ககிட்ட அடுத்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு காசு இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு மணியை சேர்த்து வச்சுட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு எமோஷ்னல் இல்லாமல் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணி ஃப்ரீடமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கேபிட்டல் அதிகமாக வச்சுட்டு பண்ணுங்கள், கேபிட்டல் கம்மியாக வச்சு பண்ணாதீங்க. அப்போ கேபிட்டல் அதிகமாக வச்சுருந்தா மொத்த காசையும் போட்டுறணுமா கேட்டால் அப்படி போடக்கூடாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வந்து மார்க்கெட்டில் போடுறீங்களா, மீதி ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடாது. ஓகேவா? அதை நீங்கள் தனியாக எடுத்து எங்கேயா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மொத்தமாக ஒன் லேக் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்னா ஒன் லேக்குக்கும் நீங்கள் லாட் எடுப்பீங்க, மொத்தமாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், பாதி காசை வச்சுக்கணும், பாதி காசை எடுத்து வெளியே வச்சிடணும், உள்ளே வைக்கக்கூடாது ட்ரேடிங் அக்கௌண்ட்டில். என்னை பொறுத்தளவுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் வைக்காதீங்க. ஏன்னா நமக்கு லாஸ் ஆகிறப்ப அந்த டயத்தில் எமோஷ்னல் ரொம்ப வீக் ஆகும். அந்த டயத்தில் நம்மள அறியாமல் நிறையா பண்ணுவோம், பண்ணிவிட்டு அடுத்த நாள் உட்காந்து யோசிப்போம் ஏன்டா இப்படி பண்ணணும்னு சொல்லி. அதனால சொல்கிறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணலாமா வேணாமா, ஸ்மால் கேபிட்டல் யார் அதிகமாக வச்சு ட்ரேட் பண்ணுறாங்க மார்க்கெட்டுக்குள்ளே, அண்ட் ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணுறப்ப எதனால எமோஷ்னல் அஃபெக்ட் ஆகுது, வீக் ஆகுதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணாமல் மணியை சேவ் பண்ணி கொஞ்சம் பிக் கேபிட்டல் ஆக்கிட்டு ட்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நிறைய பேர் ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணி வீடியோலாம் போட்டிருக்கலாம். அது அவங்களுக்கு நடந்திருக்கு, நமக்கு நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்க்கணும். அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்கிறதுக்காண்டி நமக்கும் அப்படி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஆப்போசிட்டாக கூட நடக்கலாம். அதனால என்னைய பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி டிசிப்ளினாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிக் கேபிட்டல் வச்சு பண்ணுங்கள், ஸ்மால் கேபிட்டல் வச்சு பண்ணாதீங்க. மணியை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிக்கிட்டே மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபுல் அமௌண்ட்டையும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் வைக்காதீங்க, பாதிக்கு பாதி வைங்க. இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எனக்கு நடந்திருக்குது.
ஓகே கைஸ், இந்த சீரியஸ் ஃபுல்லாக வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கும். ஜாபை நம்ம எப்போ குயிட் பண்ணலாம், நம்ம குயிட் பண்ணலாமா வேணாமா, ஸ்மால் கேபிட்டல் வச்சு குயிட் பண்ணால் என்னெல்லாம் நடக்கும், ஸ்மால் கேபிட்டல் வச்சு ட்ரேட் பண்ணால் எப்படிலாம் எமோஷனல் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கும், நமக்கு நிறையா ஸ்ட்ராட்டஜியே தெரிஞ்சாலும் ஸ்மால் கேபிட்டல் இருந்தால் நம்ம எமோஷனல் வீக் ஆகும்னு சொல்லி நீங்கள் இதுலேருந்து கற்றுட்ருப்பீங்க. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், ஜாபை குயிட் பண்ணலாமா வேணாமா, எப்போ ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலான்னு சொல்லி. ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோலேருந்து உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye guys, happy trading.